வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இருநூறு பிளஸ் தொகுதிகளில் ADMK-வுக்கு சாதகமாக தேர்தல் அமையும் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுக என்ற ஒரு கட்சி மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். அதாவது இருக்கிறதுனால தற்பொழுது அதிமுகவுக்கு எப்படிப்பட்டையான வந்து வெற்றி கிடைக்க போகிறது, எவ்வளோ தொகுதிகளில் கிடைக்க போகிறது? என்டிஏ கூட்டணி வேறு அதிமுகவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. பாஜக, பாமக மற்றும் அமமுகவும் இணைய போத வந்து பேச்சுக்கள் இருக்கிறது. தேமுதிக கூட தவெகவுக்கும் இழுக்க வந்து ஒரு சில முயற்சிகளையும் நெருக்கடிகளையும் கொடுத்து வருகிறதாக பேச்சுக்களும் அரசியல் வட்டாரத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள், கூட்டணிக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பேசப்படுகிறது. ஏன்னா தேர்தல் நெருங்குகிறது. இப்போ வந்து அந்த பேச்சு எடுத்தால் தான் தேர்தலுக்கிட்டவாச்சும் வந்து ஒரு சில முடிவாகி கரெக்டாக வந்து வரும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கேற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக பாஜக இடையேயான தொகுதி பங்கீடு வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் வந்து வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கையெழுத்தாக உள்ளதாக வந்து ஒரு பக்கம் தகவல் வெளியாக இருக்கிறது. தொகுதி பங்கீடு தொடர்பாக இரு கட்சி தலைவர்களும் டெல்லி, சென்னை என பயணித்து ஆலோசனை நடத்தி முடித்து விட்டனர். வரும் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகத்தில் வந்து பிஎம் மோடி தலைமையில் வந்து நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் என்டிஏ கூட்டணியின் இடம் பெறும் என கட்சி தலைவர்களும் வந்து பார்த்திங்கன்னா மேடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பணிகளை மும்முரப்படுத்தவும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்கிறார்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்திலே தற்பொழுது எந்தெந்த தொகுதியில் பாஜக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி யார் யாருக்கு எந்தெந்த சீட்டுகள் அப்படின்றத சொல்லிடுவாங்க அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அதிமுகவினர்கள். இது ஒரு சூழ்நிலை. இன்னொரு பக்கம் அதிமுக இன்னொரு பல சில கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வலைகளை வந்து விழுத்து விரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவோ அமமுக தவெக என்று சொல்கிறார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வரக்கூடிய கட்சிகள் தேமுதிக வரும், அமமுக கூட வரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரனிடம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியை உரியவர்கள் அறிவிப்பார்கள் என டிடிவி தினகரன் வந்து கூறியிருந்தார். இந்த நிலையில் வந்து ஜனவரி இருபத்தி மூணில் தமிழகத்தில் பிஎம் மோடி அவர்கள் வந்து பங்கேற்க உள்ள பொதுக்குழு கூட்டத்தில் டிடிவி பங்கேற்பார் என தகவல்கள் வெளியாகியுள்ளமையில் அமமுக மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சியில் முக்கிய நிர்வாகிகளும் கூட்டத்திற்கு வர தயாராக நிலையில் இருக்குமாறு அவர் வந்து அறிவுறுத்தியுள்ளாராம். இதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைவார் என்ற ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது விஜய்க்கு ஏமாற்றமாக தான் மாற்றுகிறது. ஏன்னா அமமுக விஜய் பக்கம் வந்து சாய வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்ட நிலைமையில் தற்பொழுது பாஜக இந்த ஒரு கூட்டணியை வலை வீசி இழுத்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து இணையும். அந்த அளவிற்கு பாஜகவினுடைய அரசியல் பணிகள் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற லீகல் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.